வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேசுகிறேன் பாருங்க. முடியல சார். அதாவது இன்றைக்கி நோன்பு சார். இன்றைக்கி மூணு நாள் இருன்னு சொல்லிட்டு இன்றைக்கி இருந்தோம். காலையில் ஒரு பாய் சார் ஃபோன் பண்ணி கரெக்டாக மூன்றரை மணிக்கு ஏந்து நோன்பு இருக்கலான்னு சொல்லிட்டு அவர் தான் எனக்கு தகவல் சொன்னார். அது எத்தனை மணினா நாலு நாற்பத்தி ஏழுக்கு என்கிட்ட சொன்னார் டைம். நான் என்ன பண்ணேன், இன்னும் மூன்றரை மணிக்கு எழுப்பி விட்டார். மூணு மணி குளிச்சுட்டு கிழிச்சு ரெடி ஆகி நாலு மணிக்கு ஏந்தேன். கொஞ்ச நேரம் பழுது இருந்துச்சு, கொஞ்சம் சாப்பிட்டேன். அப்புறம் நாலு நாற்பத்தஞ்சு ஆயிடுச்சு. இன்னும் மூணு நிமிஷம் தான் இருக்குது. அந்த மூணு நிமிஷத்தில் ஒரு நிமிஷம் கம்மியாகுதுன்னு சொல்லிட்டு கப கபான்னு ரெண்டு வாழைப்பழத்தை செவ்வாழத்தை சாப்பிட்டேன். இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்குது பாக்கி. அதையும் சாப்பிட்டு அப்படியே சைலண்ட்டாக இருந்தோம். மணி பத்தாச்சு, பதினொன்று ஆச்சு, பன்னெண்டு ஆச்சு, அப்புறம் மணி ரெண்டு ஆச்சு. பேட்ரி டவுன் ஆயிடுச்சு. பேட்ரி நல்லா அந்த பேட்ரி பேட் டவுன் ஆச்சு. உண்மையாக சொல்கிறேன் சார். ஏன் சொல்லிட்டேங்களா, அதாவது யார் பட்னி பசியாக இருக்கிறாங்க பாருங்க. இந்த சாப்பாடு இல்லாமல் பட்டினி பசியாமல் ரோட்லலாம் நிறைய பட்டு இருப்பாங்க. சோறு தண்ணி இல்லாமல் கூட இருந்திருப்பாங்க. அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முப்பது நாள் நோன்பு இருக்கிற பாய்ங்க, அவங்கள போய் கேளுங்க, பசினான்னு அவங்க சொல்லுவாங்க. உண்மையாக சொல்கிறேன் சார், நான் ஒரு நாள் பட்ட இதுவே முப்பது நாள் இருக்கிறாங்கன்னா உண்மையாக தி கிரேட் மேன் சார். நம்ம எல்லாமே வந்து இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன் சார். நம்மளும் இருந்து பாருங்க, உடம்புக்கு அந்தளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். நேற்று கூட என் வயிறு நல்லா கனமாச்சு. இன்றைக்கி அந்த அரை வேலைக்கு வயிறு ஃப்ரீயான மாதிரி இருக்குது எனக்கு. நோ இருந்து பாருங்கள், நல்லா இருப்பாங்க. உண்மையாக சொல்கிறேன் பாருங்கள். அதேமாரி இன்னொன்று சொல்கிறேன் பாருங்கள். அதாவது ரெண்டு லட்சம் மூணு லட்ச ரூபா சம்பாதிக்கிறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஏழை பாருங்களுக்கு வந்து லாஸ்ட்டாக அந்த ரம்ஜானுக்கு அன்றைக்கி வந்து எல்லாருக்கும் தான தர்மம் செய்வாங்க. அவங்க ரெண்டு பர்சன்டேஜ்லேருந்து மூணு பர்சன்டேஜ்லேருந்து ஒரு பர்சன்டேஜ் மக்களுக்கோசம் அது வந்து ரம்ஜான் டோம் அன்றைக்கே செய்கிறாங்களாம் அதை. அப்போ தான் வந்து எல்லாமே துணி மணி வாங்கிக்குவாங்க. அதாவது இருக்கிறவங்களும் கொண்டாடணுமோ இல்லாதவங்களும் கொண்டாடணும்னு சொல்லிட்டு தான் ரம்ஜான் பண்டிகை. அது முப்பது நாள் எல்லாம் சேர்த்து வச்சு பண்ணுறாங்க. உண்மையில சொல்ல சொல்ல ஒரு நிறைய ஒருத்தர் சொன்னேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் பாய் சார் அவர். என்னுடைய இன்னி வரைக்கும் ஆச்சு என்கிட்ட வண்டி எடுக்கல அவர். மொத மொதல் எனக்கு வீடியோ பார்த்து சொன்னவர். குடும்பத்தோடு வந்து அவர் சொன்ன சில கருத்துங்க நிறையா இருக்குது. நிறையா நாள் சொல்ல முடியாது, ஏன்னா இதுக்கே பேட்டரி டவுன் ஆயிடுச்சு எனக்கு உண்மையிலே. அவர் சொன்ன கருத்து நிறையா இருக்குது, அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். எல்லாம் முடிச்சு அவர் ராமநாதபுரம் பாய் சார் குடும்பத்தோடு பேசுனாங்க, இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதேமாரி இருந்தோம். இப்போ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் கார்டு என் டூ கார்ஸ்ன்னு பாய்க்கு அவர் வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் வண்டியெலாம் போடுவார். அவர் தான் நேற்று சாயங்காலம் பக்கெட்டில் கஞ்சி எடுத்து கொடுத்தாரு. அந்த கஞ்சி குடிச்ச உடனே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த கஞ்சே டேஸ்ட்டாக இருக்குதா நான் என்ன பண்ணுறது, இனி நம்ம இருந்து பார்க்கலாம். இருந்து பார்த்தோம், என்னால் முடியல. பத்து மணிக்கு பேட்ரி நல்லா ஜிகு ஜிகு செல்ஃப் ஏற்றுச்சு. பன்னெண்டாச்சு, கொஞ்சம் ஊ ஊந்து. அப்புறம் ரெண்டாச்சு, பேட்ரி டை ஐ அயன் ஆகி போச்சு. முடியல, அவ்வளோ கஷ்டம் பாருங்களா உண்மையிலே. அதனால் கரெக்டாக ஆறாவது இன்னும் எத்தனை நிமிஷம் இது மணி மூன்றாச்சு. இன்னும் நாலு நாலரை ஆறு ஆறரை மணி வரைக்கும் சொல்லிக்கிறான் டைம். அது வரைக்கும் இருந்து பார்க்கலான்னு ஆசை. இருந்து பார்ப்போம். ஒரு நாளைக்கே இவ்வளோ கஷ்டப்படுறோம், மூணு நாளைக்கு கண்டிப்பாக இருப்பேன். நீங்களும் இருந்து பாருங்கள், நல்லா இருப்போம் உண்மையிலே. யார் யார் தொப்பை இருக்குது பாருங்க, அந்த தொப்பை குறைத்தனா கண்டிப்பாக மூணு நாள் இருந்து பாருங்க. தொப்பை குறையல நான் கேளுங்க, எந்த பாருங்க உள்ள உள்ள அடங்கிட்டு பாருங்க பார்த்தீங்களா. அதனால் இருந்து பாருங்க, நல்லா இருப்போம். அட்டகாசம் வண்டி சொல்கிற மாதிரி சார். சார் உண்மையாக சொல்கிறேன் சார், The great man bye sir, super ஆள் சார். உண்மையில அவங்கள ரொம்ப பிடிக்கும் சார் அவங்கள. அதனால் நான் சொல்கிறேன் பாருங்க, எல்லாம் இருந்து பாருங்கள், நம்மளால கொஞ்சம் இருந்து பாருங்கள். என்ன ஒன்று, அவங்க முப்பது நாள் இருக்கிறாங்க, ஒரே ஒரே மாதத்துல முப்பது நாள் இருக்கிறாங்க. நம்ம அந்த கார்த்திகை அமாவாசை கிருத்திகை தை மாதம் அது சொல்லிட்டு ஒரு வருஷம் தேவை நம்ம இருக்கிறோம், அவள் தான். அதான் அதுக்கு அது ஒரு வித்தியாசம். இருந்து பாருங்கள், நல்லா இருப்போம். எல் மதமும் சம்மதம் அப்படின்றது சரவணன் எல்லாமே நல்லா இருக்கணும். நம்ம இவரு பாருங்கள், கிறிஸ்டின் சார் வராங்க, பாய் சார் வராங்க, நம்ம தமிழ் ஆளு வராங்க. எம் மதமும் சம்மதம் மாரி இருந்துட்டு பார்க்கலாம் ஆசை, இருந்து பார்க்கலாம் ஆசை. எதுன்னு பாருங்கள், நல்லா இருப்போம். அட்டகாசம் மான்சம் வந்து பாருங்கள். இந்த நல்ல நாளில் வந்து ரம்ஜான் பண்டிகை வந்து சிறப்பு அதிரடி தழுப்பியா இரநூத்தம்பது ரெண்டு விற்று காட்ட போகிறேன் ரம்ஜானுக்குள்ளே. இன்றைக்கி தேதினா நாலு, முப்பதாம் தேதிக்குள்ளே இரநூத்தம்பது ரெண்டு விற்று காட்ட போகிறேன். அது அல்லாவுடைய கிருபைனால கண்டிப்பாக நடக்கும். எனக்கு சாயங்காலமாக வந்து அல்லா தொப்பி கூட வாங்கி தரணிக்கிறாரு, அதுவும் போட்டுன்னு போக போகலாம்னு ஆசைப்படுறேன். ரொம்ப சந்தோஷமாக தரும் இல்லையா? அப்படியே உடம்பே சிலுக்கு தெரியுமா? என் பேரும் முருகனும் ரெண்டு பேரும் நல்லா அப்படியே அவன் அமக்களமாக இருப்பாங்க உங்களுக்கு. பாருங்க மான்சா பாருங்க, அட்டகாசமான மான்சா. ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரு. பா நம்ம வண்டி பேர் சொன்ன உடனே பேட்டரி அப்படியே சுறுசுறுப்பாக பேட்டரி ஆயிடுச்சு பாரு. அப்படியே பேட்டரி ஜிகு ஜிகுன்னு ஆயிடுச்சு ஒரு பேட்டரி. ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனர், செம்மையா இருக்கு வண்டி. குவாட்ரா ஜெட் இன்ஜின் டீசல். நான் தரப்போ ரேட்டு பத்துனா ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம். கெட்டவா பணத்தை கல்ல காட்டு, ரெண்டு லட்சமே நான் தரேன் சார். அருமையான தரேன், ரெண்டு உடச்சு தரேன். மான்சா நல்லா இருக்கும். அடுத்து பாருங்க டாடா சும்மா மாமா மச்சா சித்தப்பா பெரியப்பா பாய் மாமு எல்லாத்தையும் போட்டு செம்ம ஜம்முன்னு போகலாம் சார். அருமையான டாடா சும்மா ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனர். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணே கால் லட்சம் கஸ்டமர். மூணு கிடையாது, மூன்றரை கிடையாது, ரெண்டே முக்கா கிடையாது, ரெண்டாயிரம் ரூபாய் கிடையாது, ரெண்டே கால் ரூபாய் கிடையாது, ரெண்டு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு நான் தர்றேங்க. எல்லாரும் இங்க வர்றீங்க. டீசல். அடுத்து ஒரு வண்டிக்கு இது பாருங்க, உள்ள இன்ட்ரி காட்டுற மாதிரி சரியான வண்டி, வருஷாவும் காட்டுறேன், அதுக்குள்ள இது இன்ட்ரி காட்டுறேன் பாருங்க. செம்மையான வண்டி சார். சார் நாலு டயர் புது டயர் சார், வண்டி நல்லா இருக்கும் சார். குவாட்ரா ஜெட் இன்ஜின், இன்ஜின்லாம் அருமையாக இருக்கும், தெல்ல தெளிவாக இருக்கும், தெளிவான பாடி. எவ்வளோ வண்டி, நூற்றி ஒரு வண்டி சார். நேற்று மட்டும் நூற்றி இருபது கிலோமீட்டர் ஓட்ட அந்த ரெண்டு வண்டியும் செமையான வண்டி சார். அவ்வளோ அருமையாக இருக்கும் வண்டி, தெளிவான பாடி பார். ஃபேன்சி நம்பர் தான் வண்டி. ட்ரிபிள் த்ரீ ஃபோர்னு சொல்லிட்டு Kanchipuram number, twenty one number, பக்கா ஓன் போர்டு. இதுவும் பக்கா ஓன் போர்டு தான். டாடா சுமோ சரியான வண்டி பார் சார். வா சார்.
சீக்கிரம் புதுசு கார்.
புது சீட் கவர், ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடிக்குது வண்டி
வண்டி செம.
சார். சிங்கிள் ஓனர் சார் வண்டி. டாடா சுமோ வந்து சிங்கிள் ஓனர், செம்மையான வண்டி sir. A C power steering power, கண்ணாடி மட்டும் முன்ன கிராக்கு ஒன்று வாங்கி போட்டுங்க, வெறும் மூவாயிரம் ரூபா தான் வரும். காஞ்சிபுரம் ரிஜிஸ்ட்ரேஷன் நல்லாயிருக்கும் வண்டி. ராணிப்பேட்டை வண்டி இது, இது காஞ்சிபுரம் வண்டி. எல்லாம் லோக்கல் வண்டியே கட்சிச்சு நிறைய வண்டி. டாப் மாடல் வண்டி சார், விட்றாது சார். நல்ல வண்டி, தரமான வண்டி, அவ்வளோ அருமையாக இருக்கும். பத்து பேர் போகிற வண்டி. சின்ன சின்ன வேலைங்க பண்ணிங்க.
டயர் தான் கொஞ்சம் கீஞ்சி பிடிக்குது, பார்த்துலாம் விடுங்க, நான் வாங்கி தரேன் வாங்க. யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வங்களுக்கோசம் சார். டயர் கூட நான் வாங்கி தரேன் சார். எத்தும் பசங்க நல்லா இருக்கும். அருமையான வண்டி. பின்னால் ஒரு வண்டி காட்டுறேன் பாருங்க, செம்மையான வண்டி சார். ஐட்டன் பாருங்க, சரியான ஐட்டன் பாருங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து ரிஜிஸ்டர், ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு, பெட்ரோல் வண்டி. அதாவது வண்டியில் வண்டி அந்த மாதிரி தெளிவான வண்டி. ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ரெண்டு வச்சு ரெண்டு ரூபாய் கிட்ட பண்ணித்தரேன். சரியான வண்டி சார், நல்லா இருக்கும் வண்டி. லிட்டருக்கு பதினெட்டு இருபது கொடுக்கும் மைலேஜ். கப்பா இன்ஜினு, வெறும் எண்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது. பெட்ரோல் வண்டி. இதுவும் பாருங்கள், பெட்ரோல் வண்டி வர்ஷா ரெண்டாயிரத்தி நாலு ஆறு ரிஜிஸ்டரு சார். ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்டா சார். ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்டர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பேப்பர் கரண்ட்டு. சூப்பரான வண்டி சார், டாப் மாடலு. ஒரு பிஸ்கெட் வியாபாரத்துக்கு, ஒரு துணி வியாபாரத்துக்கு, இந்த நரிக்கூர் ஒரு எடுத்து போனாங்க. இதே மாதிரி வண்டி தான் அவங்களும் கேட்டாங்க, வெர்சாக தான் சொல்லிட்டு. நீங்கள் வேணா வாங்க, நீங்கள் கூட வந்து எடுத்து போகலாம் வண்டி. ஏன்னா ஏற்கனவே ஒரு வண்டி வெர்சா கொடுத்துறேன். சூப்பராக வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ஃபைனலாக கேட்குறாங்க. கிட்ட வாங்க, அதை உடச்சு கூட வாங்கி தரேன். ஒரு ஒன்று எண்பத்தஞ்சு, ஒரு ஒன்று எழுபத்தஞ்சு பண்ணி தரேன். குறைச்சிடாதீங்க, நல்ல வண்டி, தரமாக இருக்கா. உள்ள இன்ட்ரு காட்டுறேன் பாருங்கள். நாலுமே புது டயரு. இதுக்கு வீல் கப்பு சன்வைசரு போட்டு தரீங்களாங்க? போட்டு தராராம். ஆமாம், வண்டி வந்து போட்டு தராரு.
டூ பேஸ் டூ பேஸ்லாம் இருக்குது.
ஆமாம் ஆமாம், டூ பேஸ்லாம் இருக்குது சார். ஏசி போட்டால் சில்லுன்னு இருக்கும், வண்டி பார்த்தா கும்முன்னு இருக்கும். வா, ஈகோ மாரியே தான் சார். நல்லா இருக்குது வண்டி. T N twenty number. நம்ம நரிக்கு ஒருவர் கூட போன வாரம் கொடுத்தோம் ஒரு வண்டி. அவங்க வந்து ஏதோ பாசி மணி ஊசி மணி விற்கணும்னு சொல்லிட்டு வாங்கி போனாங்க. அவங்க ஒருத்தர் கேட்டாங்க, ஓனாக வந்து வண்டி பார்த்துட்டு எடுத்து போங்க. இதோட இன்ட்ரி காட்டுறேன் பாருங்கள். சரியான வண்டி சார், நல்லாயிருக்கும் வாங்க. நிறைய வண்டி வருது. நான் முடிஞ்சால் நாளைக்கோ, நாளைக்கு இல்லை சனிக்கிழமைக்குள்ளே நான் போ கோயிலுக்கு கிளம்புனாலும் கிளம்புவேன். அதுக்குள்ளே வந்து டக்குன்னு எடுத்துன்னு போயிடுங்க. நிறைய வண்டிக்கு தரேன். லோன் ஆப்ஷன் கிடையாது நம்மக்கிட்ட, ஜிபே கிடையாது. அப்படியே பின்னால் வா, ஜிபே கிடையாது. இது இடமும் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் கார்ஸு. எப்படியா திருச்செந்தூர் முருகன் காசு பாஸ் பண்ணு. இருப்பா இருப்பா. பாருங்க பாருங்க, அப்படியே உடம்பே சிலுத்து போச்சுங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. எனக்கு என்ன தெரியுங்களா, ஒரே ஆசை, எனக்கு எல்லா கடவுளும் என் ஒரே மாதிரி தாங்க. ஆனால் உணர்வுபூர்வமாக வந்து அந்த நோன்பு இருக்கிறது வந்து ரொம்ப எல்லாருக்கும் வராதுங்க. அது இது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உண்மையிலே சொல்கிற பாருங்க. யாருக்கும் அந்த உணர்வுபூர்வமாக வரவே வராது. யார் யாருக்கு அந்த குடுப்புன்னு இருக்குதோ, நோன்பு இருக்கும் குடுப்பு இருக்குதோ அவங்களுக்கு தான் இருக்கும். எங்கள் நண்பர் ஒருத்தர் இருக்குன்னு சொன்னார், நாங்கள் இருந்தோம், நல்லா இருக்குது. உண்மையாக சொல்கிறேன் பாருங்கள், ஒரு ஒரு நாள் இருந்து பாருங்கள், ஒரு ஒரு நாள் இந்த முப்பது நாள் எனக்கு பாருங்கள் ரொம்ப வந்து நல்லா ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஏன்னா பாய் சார்னா ரொம்ப உயிர் எனக்கு. எனக்கு ரொம்ப அன்பாக பேசுவாங்க. நான் கூப்பிட்றதே என்ன தெரியுமா, மாமு மாமுன்னு தான் கூப்பிடுவேன். எல்லா கடவுளும் ஒரே கடவுள் தான், நல்லா இருக்குமா. எனக்கு முருகன் ரொம்ப பிடிக்கும். அதை விட வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவரோட இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி அந்த ரம்ஜான் நோம்பு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ரொம்ப பிடிக்கும் உண்மையிலே. சூப்பர் உண்மையிலே. அவர் நல்லா இருக்கணும். அவருடைய ஆதரவுனால இன்னும் இந்த திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் இன்னும் மேன்மேலும் வளரணும்னு நல்லா வேண்டி நீங்களும் மனசார வேண்டிங்க. நீங்கள் இருந்து பாருங்க, நல்லா இருப்போம். எம்மதமும் சம்மதம் இந்த சரவணன். அதனால் இன்றைக்கி பாதி பேர் என்னை வளர்த்து விட்டது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து என்னோடய நாலு கோடியோ தொண்ணூத்தஞ்சு லட்சத்தில் பண்ணால் ஒரு கோடியோ ஒன்றரை கோடி ஜனங்க பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கதாக இருப்பாங்க. நம்ம முஸ்லீம் காசு தான் மிக சூப்பருங்க, நல்லா இருப்புங்க. எண்ணம் போல் வாழ்க்கை. அடடா, இது போட்டோடனே என்ன ஒரு மாதிரியாக இருக்குது எனக்கு, சூப்பராக இருக்குது. நீங்கள் பாருங்க, இருந்து பாருங்க, நல்லா இருக்கும் உண்மையிலுங்க. எண்ணம் போல் வாழ்க்கைங்க. நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லு இருக்கா, வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு சார். எப்படி இருக்கா பாருங்க. ஒரு முக்கியமான சொல்றேன் பாருங்க, வெளி மாநிலம் அது எப்படி நடக்குது என்ன நடக்குதோ அதை விட்டு அதை பற்றி கவலை கிடையாது. நம்ம தமிழ்நாடு தமிழ் கலாச்சாரமே இதாங்க. என்றும் தமிழ் எதிலும் தமிழ் சார். உண்மையிலே சொல்கிறேன் சார், நம்ம தமிழ்நாடு வெல்றதுக்கு ஆளே கிடையாது சார். உண்மையிலே சொல்கிறேன், என்றும் தமிழ் எதிலும் தமிழ். இதான் சார் ஒற்றுமை மேம்பாடுன்றது தமிழ் கலாச்சாரமே இதான் சார். அதான் தமிழ்நாடு என்னையுமே கெத்து சார். எல்லாமே எல்லா மாநிலத்தை ஒற்று சேர்க்கறது ஒரே நாடுன்னா தமிழ்நாடு மட்டும் சார். என்னையுமே நல்லா ஒற்றுமையாக இருப்போம், நல்லா இருப்போம் சார். ஒற்றுமை ஓங்குக, நல்லா இருப்போம் சார். நன்றி, வணக்கம். சரவணுக்கு சவாலா பாருங்க, நல்லா இருப்போங்க. எல்லோரும் போயிட்டு கரெக்டாக ஆறரை மணிக்கு போய் நோம்பு திறந்துருவோம். நான் போயிட்டு கஞ்சி ரெடியாக தான், ஆறரை மணிக்கு போயிட்டு கஞ்சி சாப்பிட்டு நோம்பு விரதம் முடிச்சிடுவோம். நாளைக்கு இன்றைக்கி ஒரு நாள், நாளைக்கு ஒரு நாள், நாலு நாளைக்கு இருக்கலாம்னு ஆசைப்பட்றேன். மூணு நாள் இருக்கலான்னு. எப்படி இருக்குதுன்னு பார்த்து சொல்லுங்கள். நல்லா இருக்குது, நல்லா சொல்லுங்கள். இருப்போம், நல்லா இருப்போங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இந்த வீடியோ லைவாக வரும் சார். புதுசாக பார்க்குறோம் இந்த வீடியோ பார்த்தா லைவாக வரும் சார். நன்றி, வணக்கம் சார். பாருங்கள், சூப்பராக டாடா சும்மா பாருங்கள், நச்சுன்னு பாருங்கள். அடுத்த மாதிரி மான்சா பாருங்கள், நல்லா சார் வண்டி.
அடுத்து பாருங்கள், சூப்பராக வண்டி நல்லா நச்சுன்னு.